ஸோ நான் வந்து இந்த வாரம் சொல்லியிருப்பேன், முதலாவது இடத்துல முத்துக்குமரன் அவர்கள், ரெண்டாவது இடத்துல ராணப் அவர்கள், மூணாவது இடத்துல பவித்ரா ஜனனி அவர்கள், நாலாவது இடத்துல மஞ்சரி அவர்கள். மீதி அஞ்சுல இருந்து அந்த பன்னெண்டு மீதி எட்டு பேர்ல யாராவது ஒருத்தங்க வெளியில போவாங்க அல்லது ரெண்டு பேர் வெளியில போவாங்க அப்படின்னு. ஸோ அது மாதிரி தான் நடந்திருக்கு. Sachana அவர்கள் அப்புறம் ஆனந்தி அவர்கள் வெளியில போயிருக்காங்க. இப்போ ஜாக்லினா இருக்கட்டும், சௌந்தர்யாவா இருக்கட்டும், மீதி நபர்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே ஓட் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் டிஃப்ரெண்ட், சரிங்களா? ஸோ முத்துக்குமரன் அவர்கள் தான் ஹியூஜில் இருக்காங்க, அதுக்கப்புறம் ராணப், அதுக்கப்புறம் பவித்ரா ஜனனி, அதுக்கப்புறம் வந்து மஞ்சரி அவர்கள், அதுக்கு கீழே தான் வந்து சௌந்தர்யாவோ ஜாக்லினோ. ஸோ ஃபர்ஸ்ட்டு சேவா பண்ணதுக்கு காரணம் என்னன்னா, மக்கள் செல்வனே ஒரு சொல்லியிருப்பாரு, வில்லன் இருந்தால் தான் ஹீரோக்கு வேலை அப்படின்னு. ஸோ இந்த ஷோவோட வில்லன்களை வந்து இந்த சௌந்தர்யா, ஜாக்லினு, அருண் அப்படின்றது. இப்போ அதில் ஒரே அடியை அடிச்சு விட்டா மீதி இன்னும் நாற்பது நாள் வெளியில இருக்கு. நூற்றி அஞ்சு நாள்னா அறுபத்தி மூணு நாள், நாற்பத்தி ரெண்டு நாள் வெளியில இருக்கு. தேவையில்லை, வச்சு வச்சு செய்யணும் இல்லை. ஸோ அதுக்காகவே ஒரு நம்பிக்கை கொடுக்கறதுக்காகத்தான் அவங்களை வந்து ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணது, சரிங்களா? ஸோ இது வந்து கேமோட பிக் பாஸோட இதுவே வந்து இப்படி தான். ஸோ ஓகே, அப்படி இருக்கக்குள்ள நம்ம சொன்னது போல அந்த எட்டுல ரெண்டு பேரை தூக்கியிருக்காங்க. அதில் Sachana அவர்களை வெளியில் அனுப்புனது வந்து எனக்கு கஷ்டம்தான், சரிங்களா? ஏன்னா அந்த பொண்ணு உண்மையாக இருந்துச்சு. சௌந்தர்யா, ஜாக்லின் எல்லாம் Sachana கிட்ட கூட வர முடியாது. ஏன்னா Sachana அங்கே இருக்க காரணம் Sachana போட்ட எஃபெக்ட். Sachana அந்த பிக் பாஸ் ஷோக்கு வர காரணம் Sachana என்ற பேரோட திறமை, அவங்களுடைய நடிப்பு திறமை. ம மகாராஜா படத்தில் நடித்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அதற்கு முதலும் விஜய் டிவி ஷோவில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. She's a self made. சௌந்தர்யாவை போல அப்பங்காசுல தாத்தங்காசுல அந்த இன்ஃப்ளூயன்ஸில் வந்த நபர் இல்லை. இதற்கு மேலே அவங்களோட பாய் ஃப்ரெண்டோ ஃப்ரெண்டோ போன சீசன் போயிருந்தாரு. அப்படியான இன்ஃப்ளூயன்ஸில் அவங்க வரல. ஸோ ஜாக்லினும் பக்கா செல்வாக்கு ரெக்கமெண்டேஷன் தான் இந்த ஷோக்கு வந்தாங்க. அடுத்தது அருண், அது பக்கா ரெக்கமெண்டேஷன். ஸோ பட் இவங்க கூட கம்பேர் பண்ணிக்குள்ள திறமையிலும் சரி, தகுதியிலையும் சரி, நல்ல குணத்திலையும் சரி, Sachana மச் பெட்டர் தான். அவங்க பிக் பாஸுக்குள்ள வர முதல் இருந்த ரசிகர்களை விட அவங்களுடைய ஆட்டத்துக்கு அவங்களுடைய குணத்துக்குன்னு ரசிகர்கள் கிடைத்தார்கள். அது அவங்களுடைய வெற்றி தான். கண்டிப்பாக Sachana அவர்களுடைய ஃபியூச்சர் நல்லா இருக்கும். அடுத்த வருடங்கள் அவங்களுக்கு நிறைய படங்கள் கிடைக்க இருக்கு. அதை பற்றி அப்டேட்டு நம்ம சேனலில் பேசுவோம். Sachana all the very best. நீங்கள் வந்து சும்மா போகல, பல போலிகளோட ஒரு முகத்தில் கிழிச்சி போட்டு நேருக்கு நேர் பேசி போட்டு தான் போகிறீங்க. இன்னொன்று, இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆறு ஜாம் போத்தலில் நாலு ஜாம் போத்தல் எடுத்தது அந்த ஜாக்லின் அப்படின்றது. ஸோ எனக்கு தெரிஞ்சு நீங்கள் தொண்ணூறாவது நாள் திரும்ப போவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். தொண்ணூறோ நூறாவது நாளோ திரும்ப போவீங்கன்னு நினைக்கிறேன் கெஸ்ட்டாக. அப்போ போவைக்குள்ள இந்த வந்து செருப்படியா கொடுங்க, சரிங்களா? அந்த ஜாக்லினுக்கும் அப்புறம் வந்து சொல்றாங்க சௌந்தர்யாவுக்கும், சரிங்களா? இது ரசிகர்களோட, உங்க ரசிகர்கள் மட்டுமில்லை, பிக் பாஸ் ரசிகர்களோட விருப்பம். அப்புறம் சோஷியல் மீடியாவில் ஒரு டோக்கன் போது Sachana அவங்களை சீக்ரெட் சீக்ரெட் ரூம்ல வச்சிருக்காங்க அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு அப்படி இல்லை, சரிங்களா? சீக்ரெட் ரூம்ல வந்து சீக்ரெட் ரூம் இந்த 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 சீசன்ல இல்லை, சரிங்களா? அது அது ஒரு ஃபேக் நியூஸ். ஆனந்தி ஆனந்தியும் நான் வந்து சொல்வேன், ஜாக்லின் சௌந்தர்யா விட ஆனந்தி கொஞ்சம் பரவாயில்ல, சரிங்களா? அவங்க இப்போ கொஞ்சம் இந்த இந்த ரெண்டையும் விட அவங்களும் கொஞ்சம் பரவாயில்ல தான். பட் அவங்க எப்பயோ போக வேண்டியவங்க இப்போ போனதில் பரவாயில்ல. ஓகே, இது ஒரு விடயம் மக்களே. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு எபிசோட்ல முத்துக்குமரன் அண்ட் Sachana, முத்துக்குமரன் அவர்கள் அந்த அவங்களுடைய அந்த ஒரு கான்வர்சேஷன் ஒரு கண்கலங்க வைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எபிசோட்ல வந்தால் நல்லா இருக்கும், வெயிட்டிங். அடுத்தது இன்னொரு முக்கியமானபடியாக மக்கள் கேட்டது மஞ்சரி வர்சஸ் சௌந்தர்யா. அந்த நாய் என்று அந்த சௌந்தர்யா நாய் மாதிரி குறைச்சது. அப்புறம் அருண் வர்சஸ் மஞ்சரி டாபிக்கு. இதெல்லாம் இன்னைக்கு மக்கள் செல்வன் தரமா வச்சு செஞ்சிருக்கார் அப்படி என்பது தகவல். ஸோ இன்னைக்கு ப்ரோமோக்களே வரலாம், சரிங்களா? ஸோ மக்கள் செல்வன் எனக்கு தெரிஞ்சு விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் இதுவரைக்கும் கமல்ஹாசன் பண்ண ஒட்டுமொத்த எபிசோடையுமே நேத்து பண்ண ஒரு எபிசோட்ல ஓவர்டேக் பண்ணிட்டாங்க, சரிங்களா? The best episode in Tamil Bigg Boss history. அதை மக்கள் செல்வன் தரமா சிறப்பா நீட்டா கிளீனா நடத்தி காமிச்சிருக்காரு. ஸோ இன்னைக்கும் இனி வர்ற காலங்களையும் மக்கள் செல்வனோட ஆட்டம் வேற மாதிரி இருக்கும் அப்படி என்பது என்னுடைய ஒரு உறுதியான ஒரு பார்வை, சரிங்களா? ஸோ ஓகே மக்களே, இது வந்து இன்னைக்கு இப்போ இந்த வீடியோவில் உங்க கூட ஷேர் பண்ண தோண விடயத்தை ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.